Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் காம்போ டூ பார்க்கலாம். சாதம், சாம்பார், கேரட் பொரியல், சௌ சௌ பொரியல், அதுக்கப்புறம் அஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ஒரு ஊட்டச்சத்தை முழுமையாக கொடுக்கும். ஸோ அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், நமக்கு வந்து பிளேட்லெட்ஸ் அதிகப்படுத்தும், டெங்கு ஃபீவர் அந்த மாதிரிலாம் வர டைம்லலாம் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள். இப்போ சாதம் வச்சாச்சு. சாம்பாருக்கு பருப்பு வேக போடுறேன். பருப்பு கூட ஜீரகம், ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சிடலாம். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சா நல்லா கொழைய பருப்பு வெந்துடும். கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற போட்டுக்கலாம் சுடு தண்ணியில். சீக்கிரமாக ஊறி கரைக்க ஈஸியாக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான காய் எல்லா காயுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு, கேரட், முருங்கைக்காய் இந்த மூணு மெயினாக சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம். சாம்பாருக்கு ஸ்பெஷலே வந்து சின்ன வெங்காயம் தான். ஸோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கும் போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வெந்துட்டு, பருப்பு வெந்ததுக்கப்புறமா புளித்தண்ணியை வந்து நான் ஊற்றுறேன். புளியை கரைச்சி சாம்பார் வந்து சீக்கிரமாக ஈஸியாக எப்படி வைக்கலான்றது தான். இப்போது நான் குக்கரில் பருப்பு வேக வச்சேன் இல்லையா, அதே குக்கரில் பருப்போடையே சின்ன வெங்காயம், நம்ம வெட்டி வச்ச காய்கறி, புளித்தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு விசில் நீங்கள் விட்டாலே போதும், காய் எல்லாமே நல்லா வெந்துடும். ஒரு விசிலில் நம்ம வேகிறதுக்கு, காய் வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகும், பொங்கும், எல்லாம் சிம்மில் வைக்கணும். அதெல்லாம் தேவையில்லாமல் குக்கரில் ஒரே ஒரு விசிலில் சாம்பார் ஈஸியாக வச்சிடலாம். உங்களுக்கு மார்னிங் வந்து ரொம்ப ஹரியப்பாக இருக்கும் ஜாபுக்கு போகிறவங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக சாம்பார் வச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். தண்ணி சே தேவையான அளவு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதோட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூள், வத்தத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாம்பார் தூள் மட்டும்தான் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் விசில் வச்சிடலாம். தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சா போதும். கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை சேர்த்து தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் சாம்பாருக்கு. பாருங்கள், நல்லா பால் போல் அரைச்சிக்கலாம். இப்போ சாம்பார் ஒரு விசிலில் பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து கரெக்டாக சாம்பார் வந்துருச்சு. இப்போ நீங்கள் தண்ணி எதுவும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் நல்லா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் தூள்லாம் நம்ம பருப்போடு வேக வைக்கும்போது போட்டிருக்கோம், அதனால் வந்து தேவைப்படாது. தேவைன்னா நீங்கள் லைட்டாக மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலையை தூவிட்டு இறக்கிடலாம். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. சாம்பார் ரெடி. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சாம்பாருக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா மொருகணும், நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மொருகணும். அந்த மாதிரி மொருகலாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தாளிசத்தை நம்ம சாம்பாரில் கொட்டிடலாம். இப்போது சௌ சௌ பொரியல் பார்க்கலாம். ரெண்டு சௌ சௌ எடுத்துக்கிறேன். சௌ சௌ நல்லா மேலே உள்ள தோல்லாம் சீவிட்டு அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். சௌ சௌ பொரியலுக்கு கடலைப்பருப்பு வந்து மேட்ச் ஆகும். கடலைப்பருப்பு நான் சீக்கிரமாக ஊற வைக்கலை, லேட்டாக தான் ஊற வச்சேன். அதனால் ஊறாததுனால கடலைப்பருப்பை தனியாக ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஓரளவு முக்கால்வாசி வெந்துட்டு இதுக்கப்புறமா நான் இதோட சௌ சௌ ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் கடலைப்பருப்பை முதல்ல ஊற வச்சு நல்லா ஊறிட்டுனா ஒரு விசில் போதும். கடலைப்பருப்புக்குமே சேர்த்தே நீங்கள் வேக வச்சிடலாம். இப்போது அதோட சௌ சௌ கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு விசில் நான் எடுத்துக்கிறேன்.
இந்த காய் வேகும் போதே உப்பு சேர்த்துருங்க. அப்போ தான் காயோட உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் பொரியலுக்கு ஜீரகம், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் காஞ்ச மிளகாவும் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு பல்ஸ், ஒரு செகண்ட் ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். அதுக்குள்ளே ஒரு விசில் வந்துட்டு காய் வெந்துட்டு, ஓகே, விசில் போனதுக்கப்புறமா நீங்கள் காய் எடுத்து பார்த்தீங்கன்னா காய் கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வெந்துட்டு, ஆனால் குழையலை. இப்போ அதை தாளிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம்லாம் நம்ம தேங்காவோடு அரைச்சிட்டோம், அதனால் போட தேவையில்லை. வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எடுத்து வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துட்டு இப்போது காய் வந்து வேக வச்சோம் இல்லையா குக்கரில், அதில் தண்ணியை வடிச்சிட்டு அதை வந்து அந்த காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கும். அதில் லைட்டாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்களே குடிச்சிருங்க. இல்லை குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். பொரியலுக்கு எப்போவுமே திருவுன தேங்காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் இல்லை சாப்பிட்றதுக்கும். அதனால் திருவுன தேங்காவே பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் எப்போவுமே. தேங்காய் பச்சையாக சாப்பிட்றதுல தான் ரொம்ப சத்து அதிகம். அதனால் தேங்காவை போட்டதுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப வதக்க வேண்டாம். லைட்டாக ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நீங்கள் அப்படியே இறக்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு பச்சை காய் வதக்கிட்டேன். இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு இன்னொரு காய் சேர்க்கலாம் அப்படின்றதுனால கேரட் வதக்க போகிறேன். கேரட் வந்து தோல் சீவி திருவி வச்சுருக்கேன். அதை கடாயில் வந்து ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு, வெங்காயம் ஆப்ஷனல் தான், கேரட்க்கு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லை தனியாக கூட கேரட் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதை நல்லா வதக்கிட்டேன். இது கூட கருவேப்பிலை, கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். துருவின கேரட், கேரட் ஆக்சுவலாக பச்சையாக சாப்பிடக்கூடிய காய் தான். இருந்தாலும் நம்ம வந்து பொரியல் பண்ணும்போது ரொம்ப வேகணும் அப்படின்றது இல்லை, ஓரளவு வந்து முக்கால் வேக்காட்டில் நம்ம வந்து வேக வச்சாலே போதும் கேரட்டை. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய பொரியல் இதுதான். கேரட் வந்து நம்ம ஒரு three minutes to five minutes நம்ம வந்து வதக்குனாலே போதும். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் காயத்தூள், லைட்டாக ஒரு சின்ன பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடியில் பிடிச்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கேரட் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், கருகிரும். ஜீரகத்தூள் ஆட் பண்ணிட்டேன். தேங்காய் துருவின தேங்காய் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. அப்புறமா வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், இதில் வந்து காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டேன். அதில் மிளகா சேர்த்துட்டோம் இல்லையா சௌ சௌ பொரியலில், அதனால் கேரட் பொரியலில் மிளகுத்தூள் சேர்த்து பொரிச்சாச்சு. Lunch box ready. இப்போ சின்ன வெங்காயம் நான் இதில் உரித்து தோல் உரித்து வச்சுட்டேன் சாதத்தோட. மதியானம் சாப்பிடும்போது சாப்பிட்டுப்பாங்க. சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றதுனால நல்ல ரத்த ஓட்டம் அதிக சீராக இருக்கும். இன்னும் நிறைய நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் சின்ன வெங்காயம் எப்போவுமே நம்ம டெய்லி ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதாரணமாக சாப்பிட்லாம். Thank you.